ஸோ ஹாய் கைஸ், நான் சண்முகம். முருகனை சந்தோஷமாக கும்பிட்டு முடிச்சாச்சு. அப்படியே பீச்சில் நேராக நடந்து வந்தோம் அப்படின்னா நம்ம ஐயா வைகுண்டநாதரை பார்த்துடலாம். ஐயா உண்டுன்னு அறப்போம். ஐயா உண்டு. ஐயாவை பற்றி சொல்லணும் அப்படின்னா, ஐயா வந்து ஸ்ரீ விஷ்ணுவோட கலியுக அவதாரமாக இருந்து அவதரிச்சவர். மனிதராக இருந்து கடவுளாயானவர். சரிங்களா? சின்ன வயசுல முத்துக்குட்டி தான் ஐயாவோட இயற்பேர். சின்ன வயசுல இருக்கும்போது கொஞ்சம் முடியாமல் வருது. எவ்வளவோ சித்த டாக்டர் உட்காந்து சரியாகலை. உடனே அம்மா அப்பா என்ன பண்ணுறாங்க, நேராக தூக்கிட்டு முருகனையா பார்த்துட்டு சரியா திருச்செந்தூர் மாசி திருவிழாவுக்கு வராங்க. வந்தால் ஒரு வாரம் கடலுக்குள்ளே இறங்கி நடக்க ஆரம்பிச்சார். 3 நாள் கழிச்சு திரும்பி வராரு. வரும்போது நான் திருமாலோட ஆசைப்பட்டு நான் வைகுண்டநாதரை வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. இனிமே உங்களுக்கு மட்டும் இல்லை, அந்த புவிக்கே நான் சொந்தம்னு சொல்லிட்டு வராரு. அவர் இருந்த காலகட்டத்தில் இருக்கிறதுலே பெண்கள் மார்பகத்துக்கு ஒரு வரி, பெண்கள் மாரத்தை மறைக்கணும்னா ஒரு வரி, துண்டு கட்டணும்னா வரிங்க மாதிரி ரொம்ப கொடூரமாக இருந்திருக்கு. அந்த இதில் போகிற மக்களோட துணை நின்று எல்லாரும் தலப்பா கட்டுங்க. என்ன ராஜா மட்டும் கிரீடம் வச்சிருக்கா, எல்லாரும் சரிசமம், எல்லாருமே தலப்பா கட்டிக்கிங்க. சாமினா வேற யாரும் இல்லை, நீங்க தான் சாமி. இப்போ சாமின்னு கும்பிட போனால் உள்ள கண்ணாடி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ ஒரு மக்களுக்கு துணை நின்று மக்களோட எல்லா துன்பத்திலையும் துயரத்திலையும் கூட இருந்தவர் ஐயா. அன்னைக்கு மட்டும் இல்லை, இன்னைக்கு உட்பட நம்ம சவுத்து சைடு அப்படியே போயிட்டோம்னா தூத்துக்குடி, திருச்செந்தூர், திருநெல்வேலி, தென்காசி, நாகர்கோவில் மாவட்டத்துலேருந்து அப்படியே சவுத்து மாவட்டம் மொத்தமே ஐயா தொண்டர்கள் ஜாஸ்தி. இப்போ ஐயா அவதரிச்ச நாள் pathamiduthal நாள் இப்போ 2 மாதம் நடந்துச்சு, 192வது. அதுக்கெல்லாம் அவ்வளோ மக்கள் கிட்டத்தட்ட 1 லட்சம் மக்கள் கிட்ட வந்துட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஐயானா அந்த ஊர் மக்கள் அவ்வளவுமே அவ்வளோ உயிராக இருக்காங்க. இந்த மாதிரி ஐயா புகழ் வந்து பேசிட்டே போகலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னா, வள்ளலார் மாதிரி வாடிய பெயரை கண்ட போதெல்லாம் வாடினு வள்ளலார் சொன்ன மாதிரி பிச்சை எடுத்து வயிறு நிறைய சோறு போடு அப்படின்னு நிறைய சொல்லியிருக்காரு. அதன்படி வந்து இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் எங்கேயா ayya koil போனீங்கன்னா அந்த வயிறார சாப்பிட்டு வரலாம் 5 வேளை. ஸோ அந்த மாதிரி வந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்காங்க. ஓகே, இப்போ நம்ம கோயிலை சுற்றி பக்கத்தில் என்னென்ன இருக்குன்னு பார்ப்போமா? முதல்ல எடுத்தோடனே பார்த்தோம்னா சங்கர சுவாமிகள் ஜீவசமாதி, ஸ்ரீ ஸ்ரீ ஆவுடையப்ப சுவாமிகள் ஜீவசமாதி, ஸ்ரீ சத்துரு சம்ஹாரமூர்த்தி சுவாமிகள் ஆசிரமம், ஜீவசமாதி. இதுக்கப்புறம் அப்படியே நடந்து வந்தீங்க அப்படின்னா முன்னாடி இருக்கிறது மூவர் சமாதி. மூவர் தெரியும்ல, நம்ம திருச்செந்தூரை கட்டினோம். ஸோ அவங்க மூவர் சமாதி வந்து முன்னாடி இருக்கு.
ஆப்பம் வடை, இட்லி தோசை பூரி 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 ஆப்பம் வடை.
முருகப்பெருமான் கோவில் திருப்பணி செய்த சித்தர்கள் ஸ்ரீ மௌன சுவாமி, ஸ்ரீ காசி சுவாமி, ஸ்ரீ ஆறுமுக சுவாமி. இதோட திருச்செந்தூர் சீரீஸ் முடிஞ்சு நல்லபடியாக திருச்செந்தூரை பார்த்து முடிச்சாச்சு. எல்லாருக்கும் முருகனர்கள் வந்து சேரும். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதே மாதிரி நல்ல வீடியோவில் வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் டாடா பாய்.